நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க தான் தரமான சம்பவம் இதுக்கு மேலே தான் செய்ய போகிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சலி இருக்காங்களா, அவங்களோட சூழ்ச்சி எல்லாத்தையும் ஒரு பக்கம் முறியடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. இந்த முயற்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டாங்க. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கிற நம்ம டேரக்டர். அந்த டேரக்டர் மனசு வச்சா மட்டும்தான் இந்த அஞ்சலியோட மறுமுகம் வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் டேரக்டர் கண்டிப்பாக மனசு வைக்க மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல் மாஸ் மரணமாக ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலை காத்துன்னு இருக்காரு. அதனால இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அந்த புள்ளைய காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போறாரு. அங்கே போய் பார்த்தா அந்த புள்ள இருந்து புள்ளைய என்ன பண்றது ஏது பண்றது தெரியும். அதுக்கு முன்னாடி எந்த புள்ளடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பீங்க. நம்ம இலக்கியா போயிட்டு கரெக்டாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் கிட்ட என் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி உதவி வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இவங்களும் ரொம்பவே ஆர்வமாக கௌதம் அங்கே போறாரு. போய் அப்பதான் லெட்டர் லெட்டரில் அப்பா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நீங்கள் பண்ணி வச்சா அதில் எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு பிடிச்சவங்க கூட தான் நான் வாழுவேன், இல்லை நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கழுத்துல அப்படியே போட்டு காக் காக் பண்ணுக்குது. உடனே பார்க்கணும் நம்ம கௌதம் அப்படியே சும்மா ஏன்னு சொல்லிட்டு டோரை உடச்சிட்டு அந்த புள்ளைய காப்பாத்துறாங்க. இதை பார்த்தா வீட்டுல இருக்கிறவங்க அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போறாங்க. கௌதம் வந்து நல்லா திட்டி விட்டுறாங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு ஈவு இறக்கம் எதுவுமே இல்லையா, வாழ்க்கையில காசு பணத்தோட ஃபர்ஸ்ட் நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், அடுத்தவன் ஆயிரம் பேசுவான் ஆயிரம் சொல்லுவான், அவனா வந்து லாஸ்ட்ல உங்க பொண்ணை காப்பாற்ற போறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறா கிழிச்சு விட்டுறாங்க. இதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல போயிடுறாங்க. ஆனா அடுத்த நாள் கௌதம் இருக்கிற இடத்துக்கே வந்து கையெழுத்து கும்பிட்டு, எப்பா நீ பண்ணதான்ப்பா கரெக்டு, உன் மேல நான் ரொம்ப கோவப்பட்டேன், நீ பண்ணது எல்லாமே சரிதான், என் மேலதான் தப்பு, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாரு. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்பதான் புரிய வந்துக்குது. சொந்தக்காரங்க கிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட பொண்ணு எதுக்குப்பா கொன்றுங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டால் ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இந்த மாதிரி உங்க பொண்ணு இப்படிதான் சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட சொன்னாங்களா, அவங்க கிட்ட சொல்ல அவங்க வந்து என் பொண்ணாலும் அப்படி இல்லை, என் பொண்ணு அப்படி இருந்தா அவளை பிடிச்சதை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல்ட்டி அடிக்கிறாங்க. அப்பதான் புரிய வருது, இந்த மாதிரி ஆளுங்க ஆளுக்கு ஒரு பக்கம் பேசுவாங்க, ஆனால் எதையும் நம்ம காதுல வாங்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு எது எது விருப்பம் தோணுதோ அது எது பண்ணிட்டு போயினே இருந்துருவாங்க. அதனால நம்மளுக்கு என்ன விருப்பம் தோணுதோ அதை தான் நாம செய்யணும். அடுத்தவனை பத்தி யோசிச்சுன்னா அடுத்த வேலை செஞ்சோம்னா அடுத்த செகண்டே நம்ம பொழப்பு நாரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. சரி இப்படியெல்லாம் பதிலடி ஒரு பக்கம் கொடுத்த பின்னாடி தான் அவர் வந்து தான் பொண்ணை அவனுக்கு பிடிச்ச பையனோட கல்யாணம் பண்ண ஒரு பக்கம் ஒத்துக்கிறாரு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மேலும் மேலும் பிரச்சனை வருமா இல்லை இதோட இது முடிய போதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாமே சுமூகமா இப்போதைக்கு போயின்னு இருக்குங்க. இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருக்கேன். நீங்க என்ன நினச்சின்னு இருக்கீங்களா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் மாறி மாறி பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவன் வந்து ஃபோன் பண்ணுறான். அவன் எதுக்குடா ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. எப்படி அவன் முன்னேறலாம், நாம் இருக்கிற வரையும் அவனை முன்னேற விடக்கூடாது, எல்லாரையும் அடிச்சு அடிமையே தான் ஆகணும், இவன் முன்னேறி போனால் நம்மளை ஒரே அடியாக தாண்டிட்டு போயினே இருப்பான், எப்பவுமே திறமை கிரம முன்னாடி வரக்கூடாது அப்படின்றது தான் நம்ம எஸ்எஸ்கேவோட ஒரு கணக்கு. ஆனால் இவர் கணக்கு இனிமேல் முட்டாள் கணக்காக போகுது. அது பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டேஷனாக போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்கேஎஸ்கேவே அடி அடி அடிச்சு ஓட ஓட ஒருத்தர் ரெடியாகின்னு இருக்காங்க. யாரா எவரா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் எவருன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.